திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் பத்தொம்போது. உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கப் பழஞ்சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எங்கொங்கை நின்னன்பர் அல்லார்தோள் சேரற்க, எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க, இங்கு இப்பரிசே எமக்கெங்கோன் நல்குதியேல், எங்கெழில் என் ஞாயிறு எமக்கெ எமக்கேலோர் எம்பாவாய். தோழிகளே, மார்கழி நீராடினோம், மகிழ்வாக ஆனந்தமாக பாவை நோன்பு நோற்றோம். இதோ அதன் பயனாக எம்பெருமானிடம் விண்ணப்பம் செய்வோம். பாவை நோன்பின் பயன் ஊர் நலம் பெற வேண்டும், உலகம் நலம் பெற வேண்டும், நல் மழை பொழிய வேண்டும், அதோடு நமக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்பதும் தானே. திருமணத்தின் போது என் பிள்ளையை உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்று ஒவ்வொரு தந்தையும் சொல்கிறார்களே. காலம் காலமாக ஒவ்வொரு தந்தையரும் தம் மகளுக்கு கணவனாக வரப்போகிறவனிடம் சொல்லும் சொல் இதுதானே. எங்கள் உள்ளத்தில் ஒரு அச்சம், எங்களுக்கு வரப்போகும் கணவர் உன்னுடைய அடியவராக இல்லாமல் போனால் எங்கள் வாழ்க்கை என்னாவது? ஆகவே எங்கள் விருப்பத்தை, உள்ள கிடக்கையை எங்கள் பெருமானே உன்னிடம் தெரிவிக்கிறோம், கேள். நீ எங்கள் விருப்பத்தை கேட்டு அதை எங்களுக்கு அப்படியே அருள் புரிய வேண்டும். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருபவனும் நீ அல்லவா? கேள். எங்களது மார்புகள் உனது அன்பர் அல்லாதவரின் தோள்களை சேரக்கூடாது. எங்கள் கைகள் உன்னை தவிர வேறு தெய்வத்திற்கு பணி செய்யக்கூடாது. இரவும் பகலும் எப்போதும் எமது கண்கள் உன்னைத் தவிர வேறு எவரையும் காணக்கூடாது. சோழ இளவரசியாக உன்னையே பூசித்து வந்த மங்கையர்க்கரசி வேறு மதத்தை சார்ந்த பாண்டிய மன்னனை மணந்து உன்னை வழிபட முடியாமல் எப்படியெல்லாம் வருந்தினாள். அப்படி எங்களுக்கு நிகழ்ந்துவிடக்கூடாது. உன்னையே பூசிக்கும் அடியவரையே எமக்கு திருமணம் புரிய வேண்டும் என்று ஆசை. உன்னை இப்போது போல் எப்போதும் உடலில் உயிருள்ளவரை உன்னையே நேசித்து உன் புகழ் வாசித்து உன்னையே சுவாசித்து வாழ வேண்டும்.
இத்தகைய பரிசை நீ எங்களுக்கு அருள் புரிய வேண்டும். நாங்கள் எந்த கவலையும் இன்றி வாழ்வோம். தினமும் கிழக்கில் உதிக்கும் சூரியன் திடீரென மேற்கில் உதிப்பது போல உலகில் நடக்கும் நிகழ்வுகள் மாறினாலும் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. யார் அறிவார் எந்த கணத்தில் எது நிகழும், எந்த மனிதர் எப்போது எப்படி மாறுவார் என்று எப்படி தெரியும்? மனிதர்கள் நிலையற்றவர்கள். அவர்களின் அன்பு எதிர்பார்ப்பு நிறைந்தது, மாறும் இயல்பு கொண்டதுதானே இந்த பாழாய்ப்போன மனம். ஆனால் என்றும் என்றென்றும் மாறாத பேரன்பும் பெரும் கருணையும் கொண்ட ஒருவன் நீ மட்டும்தான். எமக்கு அருள் புரிவாயாக, அருள் புரிவாயாக. தோழிகளே, நன்றாக பிரார்த்தியுங்கள். ஆனந்த வாழ்வை அவனிடமே கேட்டு பெறுவோம். வாருங்கள் தோழிகளே, வாருங்கள்.